மலைப்பகுதியில் ஒரு சாது குதிரை மீது போய்க் கொண்டிருந்தார். போன பாதையோரத்தில் ஓரமாக ஒருவன் கிடந்து மயங்கிக் கொண்டிருந்தான். ஒரு சாது அப்படி கிடக்கும் ஒருவனை சும்மாவா கடந்து போவார்? இறங்கி நீரை முகத்தில் தெளித்து எழுப்பி குடிநீர் கொடுத்து தாங்கி பிடித்தபடி குதிரை மீது ஏற உதவினார். அவனும் குதிரை மீது ஏறி மெல்ல மெல்ல அதில் தாங்கி பிடித்து ஏறி அமர்ந்தான். அமர்ந்ததுதான் தாமதம். அடுத்த நொடியிலே, சில நொடிகளிலேயே அவன் தெல்ல தெளிவாகி குதிரையின் கடிவாளத்தை லாவகமாக இயக்கி மின்னலென பறந்தோடி விட்டான். காற்றாய் மறைந்து விட்டான் குதிரையோடு. குதிரை திருடப்பட்டதை உணர்ந்த சாது எதுவும் நடக்காதது போல வீட்டை நோக்கி நடந்தே போய்விட்டார். அடுத்த மாதமே புதியதொரு குதிரை வாங்கலாம் என்று நினைத்து பணத்தை சேர்த்து குதிரை சந்தைக்கு போனவருக்கு காத்திருந்தது அந்த அதிர்ச்சி. அங்கே அதே மனிதன் அதே சந்தையில் தனது அதே குதிரையை விற்க ஆர்வமாய் நின்று கொண்டிருந்தான். சாதுவை கண்டவுடன் அவன் நடு நடுங்க ஆரம்பிக்க அருகே போய் நின்றார் சாது. பேயறைந்த முகத்துடன் நின்ற அவனிடம் சாதுவாய் சொன்னார் சாது, சொல்லாதே நண்பா. அவனோ சொல்ல ஆரம்பித்தான், உளறி கொட்ட ஆரம்பித்தான். மீண்டும் சொன்னார் சாது, சொல்லாதே நண்பா. எதை சொல்லாதே என்று சொல்லுகிறீர்கள்? இங்கே பார், உளறி கொட்டுவதை நிறுத்து, குதிரையை நீரே வைத்துக்கொள், எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த குதிரையை நீ அடைந்த விதத்தை யாரிடமும் சொல்லாதே நண்பா. மக்களுக்கு அது தெரிந்து போனால் எதிர்காலத்தில் போகும் சாலையில் உன்னை போல யாராவது ஒருவர் மயங்கி கிடந்தால், உண்மையிலேயே யாராவது அப்படி மயங்கி கிடந்தாலும் கூட உதவ முன்வர மாட்டார்கள். அவர் இறந்து போகவும் கூடும். ஆகவே யாரிடமும் சொல்லாதே நண்பா. கேட்டுவிட்டு கண்கலங்கி நின்று விட்டான் அவன். ஏமாறுகிறேன் நான் என்று நினைத்து ஏமாற்ற நினைக்காதே. ஒரு நாள் நீயும் ஏமாறி நிற்கும் போது அதன் வலியை உணர்வாய் என நினைத்து ஏமாற்றுவதை நிறுத்து. இது கவிஞர் வாலியின் ஏமாற்றாதே வரிகள். ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே. அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காது இருக்கும், சொல்லாமல் கொல்லாமல் காத்திருக்கும், தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும். ஒரு நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. இன்றோடு போகட்டும் திரிந்துவிடு, உன் இதயத்தை நேர்வழி திருப்பி விடு. அட்டகாசமான வரிகள்ல. தனது பொய்யின் மீது நம்பிக்கை வைத்திருப்பவரிடம் விவாதித்து ஏமாறாதே.
எதிரில் இருப்பவரெல்லாம் எதிரி இல்லை, தோளில் கை போட்டவனெல்லாம் தோழனும் இல்லை. இதை உணர்ந்தவருக்கு துரோகம் வலிப்பதில்லை. நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். எச்சரிக்கை நட்பே, உன் முதுகில் குத்துவது முன்பின் தெரியாதவரல்ல, முகமறிந்த உறவுகளே.